Hello everyone. So parents கிட்ட வந்து கிட்ஸுக்கு ஸ்க்ரீன் டைமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லும்போது, அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ குழந்தைங்க வந்து ஸ்க்ரீன் டைம் ஒரு ஸ்பெசிஃபிக் டைமில் ஃபோன் பார்க்குறாங்க, இல்லை டிவி பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால், அதை நீங்கள் ஸ்டாப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அதுக்கு பதிலாக குழந்தைங்க வந்து அந்த டைமில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆல்டர்னேட்டிவை வந்து நீங்கள் கண்டிப்பாக க்ரியேட் பண்ணி கொடுக்கணும். அது இல்லாமல் நோ ஸ்க்ரீன் ஃபேமிலி டைம் வந்து கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணணும். ஸ்க்ரீன் யாருமே யூஸ் பண்ணாமல் ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து கொஞ்சம் உட்காந்து பேசுகிறது, அந்த மாதிரி கிட்ஸ் கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போதையும் உங்களால் ஸ்க்ரீன் டைமை வந்து கொஞ்சம் குறைக்க முடியும். ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம், பெட் டைம்லேயும் டைனிங் டைம்லேயும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஸ்க்ரீனை வந்து அவாய்ட் பண்ணியே ஆகணும். மொபைல் காமிச்சிட்டு சாப்பாடு கொடுக்கறது, இல்லைன்னா மொபைல் கொடுத்து குழந்தைய வந்து தூங்க வைக்கிறது, இதை வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுறதுனால ஸ்க்ரீன் டைம்னால குழந்தைங்களுக்கு ஏற்படுத்துகிற பாதிப்புகள் வந்து கொஞ்சம் நிறையவே குறையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன ஒரு முக்கியமான விஷயம் வந்து ஸ்க்ரீன் டைம் கிட்ஸ் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு பேரண்டல் கண்ட்ரோல் ஆப்ஸ் வந்து நிறைய இருக்குது. அது இல்லாமல் அவங்க யூஸ் பண்ணுற, இல்லை ஈவன் யூடியூப்லேயே வந்து பேரண்ட்ஸ் கண்ட்ரோலுக்கு ஒரு சில பாஸ்வேர்ட்ஸும் இருக்குது. ஸோ அதை வச்சு குழந்தைங்க என்ன பார்க்குறாங்க, என்ன மாதிரியான கண்டென்ட் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் மானிட்டர் பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். Thank you.